மாஹே சிவராஜ் எடுப்பது சாதிய எதிர்ப்பு படம் அந்த எதிர்ப்பு படத்தை நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன் நான் வந்து இதை வந்து ஒரு திமுறிலேயே சொல்லலை சோல் இங்கே வந்து சொல்கிறேன் எமோஷனலாக சொல்கிறேன் நான் எப்போவுமே என்னோடய ஆர்ட்ஃபார்மை நம்புவேன் நான் அரசியல்வாதி கிடையாது நான் வந்து கட்டுரையாளம் கிடையாது நான் வந்து ஆய்வாளர் கிடையாது நான் என் வாழ்க்கையை பணயமாக வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்க ஒருத்தேன் என் வாழ்க்கையை கலையாக இருக்கேன் என்னோடய கலைக்கு ஒரு வெறி இருக்குது என்னோடய கலைக்கு ஆற்றாமை இருக்குது என் கலைக்கு ஒரு கண்ணீர் இருக்குது என் கலைக்கு சில கேள்விகள் இருக்குது என் கலைக்கில் ஒரு பயங்கரமான லவ் காதல் இருக்குது சமூகத்தை பற்றி ஒரு காதல் இருக்குது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு இரநூத்தம்பது படம் வருது ஒரு வருஷத்துக்கு முந்நூறு படங்கள் வருது உங்களுக்கு கொண்டாட்டம் உங்களுக்கு உங்களை குதூகலப்படுத்தக்கூடிய படங்கள் எவ்வளவோ வருது இந்த ஒருத்தனை விட்டுருங்களேன் அவனை ஏன் போட்டு அவனையும் திருப்பி அந்த கூட்டத்தில் போய் தலை ட்ரை பண்ணுறீங்க இனி விட்டுருங்க நான் வந்து உங்களுக்கு பிடிக்க பார்க்க பிடிக்கலான்னு பரவாயில்ல தயவு செஞ்சு நான் உருவாக்கி கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட என்னோடய இவ்வளோ வாழ்வியல் அனுபவத்தை நீங்கள் நெகட்டிவ் செய்ய நீங்க முடிவு செய்ய முயற்சி பண்ணாதீங்க குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்